Sheeba serves the Saviour என்ற சேனலை சந்திப்பதை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப் இப்படி இருந்தால் எனக்கு எப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது யார் யாரிடம் சொன்னதுன்னு பார்த்தோன்னா, ஆஹ் ரெபெக்காள் வந்து ஆஹ் இந்த வார்த்தைகளை சொல் சொல்றாங்க. ஆஹ் ரெபெக்காளுக்கும் ஈசாக்குக்கும் திருமணமாகுது. ஆஹ் தேவன் நியமித்தபடி ஈசாக்குக்கு ரெபெக்காளை திருமணம் செய்து வைக்கிறார் ஆபிரகாம். அது முடிஞ்ச பிறகு ஆபிரகாமும் மரிச்சிடுறாரு. ஆஹ் ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் குழந்தை பேர் இல்லாது இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா ஈசாக்கு பொ பிறக்கும் பொழுது அவருக்கு அவங்களுக்கு ஆஹ் அவருக்கு அறுபது வயது. அப்போ ஆஹ் கிட்டத்தட்ட இருபது வருட காலமாக அவங்களுக்கு குழந்தை இல்லாது இருந்தது. அப்போ வந்து சடனா அவங்களுக்கு வந்து ஆஹ் இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்குது. ஈசாக்கு ரெபே ரெபெக்காளுக்காக வேண்டுதல் செய்கிறார். அப்பொழுது தேவன் அதை கேட்டருளி அவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை
தந்தருளுகிறார். அப்படி இருக்கும் பொழுது இவங்க வயிற்றுக்குள்ள அவங்கள அறியாத ஒரு ஆஹ் விசித் விசித்திரமான ஒரு என்ன சொல்றது ஒரு உணர்வு உண்டாகுது. அதை பார்த்தோன்னே இவங்க என்ன பண்றாங்க, பயந்து ஆஹ் இப்படி இருந்தால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி ஆஹ் தேவனை நோக்கி.
ஆஹ் முறையிடுகிறதை, விண்ணப்பம் செய்கிறதை பார்க்கிறோம். ஆஹ் எப் ஆஹ் எப்பவுமே இப்போ வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துல ஆஹ் குழந்தை இல்லாது இருக்கும் பொழுது மக்கள் வந்து பல்வேறு ஆஹ் மருத்துவர் பல் ஆஹ் பல்வேறு காரணங்களால் மருத்துவரை நாடுகிறார்கள். அவங்களால நம்மளுக்கு ஒரு ஆஹ் குழந்தை செல்வம் உண்டாகும்னு நிறைய பேர் விசுவாசிக்கிறத பார்க்கிறோம். நிறைய பேர் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலயே நம்மளுக்கு குழந்தைலாம் ஒரு உடனே நிறைய ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் இந்த காலத்துல ஆஹ் பரவி இருக்கிறது. யாரும் கர்த்தரை டிபெண்ட் பண்ணியோ கர்த்தருடைய நேரத்துக்கு காத்திருக்காம எப்படின்னாச்சும் நம்மளுக்கு ஒரு செல்வம் வந்துடணும், எப்படின்னாச்சும் நம்மளுக்கு ஒரு குழந்தை செல்வம் உண்டாயிடணும்னு சொல்லி மக்கள் வந்து ஆங்காங்கே போகிற காலத்திலே ஆஹ் கிட்டத்தட்ட இருபது வருட காலமாக குழந்தை இல்லாத ஈசாக்கும் ரெபெக்காலும் ஆஹ் இருக்கும் பொழுது ஈசாக்கு எங்கேயும் போல, யாரிடமும் கேட்கல. ஆஹ் தன் மனைவி ரெபே ரெபெக்காளுக்காக கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்கிறார். இது போல எத்தனை கணவன்மார் செய்கிறார்கள் இந்த காலத்துலன்னு பார்த்தோம்னா ரொம்ப சொற்பம்தான். ஆஹ் உனக்கு தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, எனக்கு தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, சண்டை போட்டுக்கிறாங்க தெரியல. தன் மனைவிக்காக இவர் என்ன பண்றாரு, ரொம்ப ஊக்கத்தோட ஆஹ் என்ன பண்றாரு, கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்கிறார். எதுவுமே சொல்லல, கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்கிறார். ஆதி ஆகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்துல பாக்குறோம்.
மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பந்தரித்தாள். ஸோ ஈசாக்கு செய்த வேண்டுதலை கர்த்தர் கேட்டரு கேட்டருளுகிறார். இதே போலதான் புதிய ஏற்பாடிலும் ஆஹ் எலிசபெத் வந்து எலிசபெத்துக்காக எலிசபெத்துக்கு பிள்ளை பேர் உண்டாக போகிறது என்று சொல்லி தூதன் சொல்லுகிற பொழுது கூட அங்கே நம்ம பார்க்கிறோம், சகரியாவே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஸோ சக சகரியாவும் ஒரு ஒரு வகையில் என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு பிள்ளை செல்வம் வேணும்னு சொல்லி வேண்டுதல் செஞ்சிருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேர் வேண்டுதலும் அப்போ நிறைவேறினா கூட கொஞ்சம் தா கால தாமதமாகி நிறைவேறுகிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன ஆகுதுன்னா, ஆஹ் அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டிருந்தன. அப்பொழுது அவள், இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். ஸோ இவங்களுக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன். இந்த காலத்துல இருக்கிற மாதிரி அங்கே ஸ்கேனிங் சென்டர்ஸ்லாம் கிடையாது. குழந்தை ஒரு குழந்தை இருக்கிறதுக்கு அப்நார்மலாக அவங்க ஃபீல் பண்றாங்க. என்ன ஆகுதுன்னா நேச்சுரல் நேச்சுரலாக உள்ள ரெண்டு ஜாதிகள் மோதி கொண்டிருக்கின்றன. அதை பத்தி அவங்க யாரிடமும் போய் விசாரிக்கல, தன் கணவனார சொல்லல, இல்ல ஒரு மருத்துவச்சிக்கிட்ட சொல்லல. அவங்க அந்த காரியத்தை குறித்து திட்டமா என்ன பண்றாங்க, இந்த அம்மாவும் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். ஸோ எத்தனை பேர் இந்த மாதிரி ஆஹ் நம்ம போறோம், நம்ம காரியம் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கிறது, இல்லை நம்ம காரியம் மாறுதலாய் அமைந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நம்ம நினைக்கும் பொழுது எத்தனை பேரு புலம்புறதை விட்டுட்டு கர்த்தரிடத்துல போய் அதுக்கு ஆலோசனை கேட்கிறோம். அது மாதிரி கேட்கிறவங்க ரொம்ப சொற்பம்தான். இப்படி இருந்தால் எனக்கு எப்படியோ, இவ்வளோ படிச்சிருக்கேன் எனக்கு வேலை கிடைக்கல, இப்படி இருந்தா என் நிலைமை எப்படியோ, இவ்வளோ வருடங்கள் ஆயிடுச்சு எனக்கு திருமணம் ஆகல, இப்படி இருந்தால் எனக்கு எப்படியோ, எனக்கு வந்து இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு குழந்தை இல்லை, இப்படி இருந்தால் எனக்கு எப்படியோ, எல்லா பேங்க்ஸும் வந்து என்ன என்ன பண்றது, நிறைய கரன்சிஸ்லாம் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்குது, எனக்கு இவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு, எனக்கு பிஸ்னஸ்ல இவ்வளோ ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு, இவ்வளோ ட்ரெயின் ஆயிடுச்சு, இப்படி இருந்தால் எனக்கு எப்படி, என்னோட எதிர்காலம் எப்படி இருக்கும், வங்கி கணக்குல வந்து பேலன்ஸே இல்லையே, இப்படி இருந்தால் என் எதிர்காலம் எப்படியோ என்று சொல்லி நீங்கள் உங்களை கொண்டே நொந் நொந்து கொண்டோ, உங்களை கொ உங்களை குறித்து கலங்கி கொண்டோ, புரியாத இந்த சுச்சுவேஷன்ல யாரிடத்துல போய் விசாரிக்கிறது தெரியாம நீங்க தவிச்சிட்டு இருக்கலாம். என் பிஸ்னஸ்ல ஏன் இவ்வளோ லாஸ், சடனா ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் தெரியலையே, இப்படி இருந்தா இந்த பிஸ்னஸ் அப்படிதான் நான் இழுத்து மூட வேண்டியதுதான், இப்படி இருந்தால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி நீங்கள் கலங்காம இவங்க செஞ்ச காரியத்தை நம்ம செய்யலாம். கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனால் கர்த்தரிடத்துல போய் நம்ம கேட்கலாம், இப்படி இருக்கு ஆண்டவரே சூழ்நிலை, இப்படி இருந்தால் எனக்கு எப்படியோ, இது என்ன காரியம் எனக்கு புரியல, இப்போ நடக்கிற காரியம் எனக்கு ஒண்ணுமே தெரியல, நான் படிச்சது ஒண்ணு, நான் வேலை பார்க்கறது ஒண்ணு, இப்படி இருந்தால் எனக்கு எப்படியோ, எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்து சேலரி கொடுத்துட்டு இருந்தாங்க, சடனாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க, இப்படி இருந்தால் எனக்கு எப்படியோ சொல்லி நீங்கள் உங்களுக்குள்ளே நொந்து கொள்ளாதபடி இந்த காரியம் ஏன் இப்படி இருக்கு என்று சொல்லி உங்கள் வாழ்க்கை எந்த சுச்சுவேஷனாக இருக்கலாம், இவ்வளோ கம்மியாக மார்க் எடுத்துட்டேனே, எனக்கு வர வர காலேஜில் சீட்டு கிடைக்குமா, இப்படி இருந்தால் எனக்கு எப்படியோ ஆண்டவர் எனக்கு தெரியலையே, எந்த எந்த குரூப் செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, எந்த கோர்ஸ் செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, மேல் படிக்க போகவா வேலைக்கு போகவா, என் குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது, இப்படி இருந்தால் எனக்கு எப்படியோன்னு நீங்கள் கலங்காம கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போங்கள். முதல் கர்த்தரிடத்துல விண்ணப்பம் பண்ணுங்கள். அந்த காரியம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும்போது அதுல ஒரு குழப்பம் இருந்தா கர்த்தரிடத்தில் விசாரிக்க போங்க. அதுதான் இவங்களோட இந்த இன்சிடென்ட்ஸ் வந்து அழகா சொல்லுது. அப்போ அவங்களுக்கு அதற்கு கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டா இருக்கிறது, இரண்டு விதமான ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும், அவர்கள் ஒரு ஜாதியார் மற்ற ஜாதியாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார். இதுல பாத்தீங்கன்னா இவங்க இவங்க கேட்ட ஒரு சின்ன டவுட் தான், ஆண்டவரே எனக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு, என் ரூம்ல என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, இப்படி இருந்தா எனக்கு எப்படியோன்னு கேட்டதுக்கு கர்த்தர் ஒரு லிஸ்டே போட்டு கொடுக்குறாரு. என்னன்னா, ரெண்டு பேரு, ரெண்டு பிள்ளைகள் உனக்கு இருக்கிறா இருக்கிறார்கள், ரெண்டு விதமான ஜாதிகள், ரெண்டு விதமான ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஆஹ் என்ன பண்ணிட்டு எப்ப மோதி கொண்டிருக்கிறார்கள். மூ மூத்தவனை மூத்தவன் வந்து இளையவனை சேவிப்பான் என்று சொல்லி கடைசி வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கர்த்தர் ஜிஸ்டே கொடுத்துட்டார். இது கொடுத்த பிறகு அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுச்சு, அந்த கலக்கம், அந்த பயம், எதிர்காலத்தை குறிச்ச அந்த என்ன சொல்றது கலக்கம், என்ன நடக்க போதோ, இப்படி இருந்தா என் குழந்தை எப்படி பிறக்கும் அப்படின்னு சொல்ற கவலை எல்லாம் அப்படியே நின்று போச்சு. ஏன்னா இப்போ அந்த அம்மாவுக்கு என்ன தெளிவா தெரியுது, ரெண்டு குழந்தைங்க இருக்கு, மூத்தவன் இளையவனை சேவிப்பான். இது அவங்க மனசுக்குள்ளே வச்சுட்டாங்க. அப்போ குழந்தைங்களும் ஈசாக்குக்கு வந்து அறுபது வயதாகும் பொழுது இரண்டு குழந்தைகள் பிறக்கிறார்கள். ஒருத்தன் சிவந்த மேனியுள்ளவன், அவன் ஏசா, அடுத்தது வந்து யாக்கோபு. இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து அது மனசுல இருக்குது, மூத்தவன் இளையவனை சேவிப்பான். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த ப்ராமிஸ் வந்து உடனே நடக்கல, மூத்தவன் இளையவனை சேவிப்பான்ற ப்ராமிஸ் உடனே நடக்கல. ஆனா இந்த அம்மாக்கு ஃபியூச்சரும் கர்த்தர் சொல்லிட்டார், மூத்தவன் கிடையாதுமா, இளையவன் தான் வந்து the chosen, the promise, the promised one அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். ஸோ அந்த அந்த ம அம்மாவோட மனசுல அந்த காரியம் நல்லா வேரூன்றி ஆஹ் வளர்ந்துருச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மூத்தவன் அழகா இருக்காரு, மூத்தவன் ஒரு பெரிய ஹண்டரா ஆயிட்டாரு, அவர் வில்டர்னஸ்ல தான் நிறைய நாட்களை ஸ்பெண்ட் பண்றாரு, ஆஹ் அருமையாக வேட்டையாடி கொடுக்குற ஒரு மா வீரனா மாறுறாரு ஏசா. ஆனா யாக்கோபு பாத்தீங்கன்னா வீ கூடாரவாசியா இருந்து ஒரு குணசாலியா இருக்கிறார். அப்போ இதுல டிஃப்ரென்ஸ் பாத்தீங்கன்னா, ஒரு அவுட் சைட் வேர்ல்டு பாத்தீங்கன்னா go they go by appearances. அழகா இருக்காரு, ஒரு பெரிய மெஜஸ்டிக் ஹண்டரா இருக்காரு, இவர் தான் வந்து the best அப்படின்னு சொல்லலாம். ஆனா யாக்கோபுக்கு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அவுட்வர்ட் ஷோவோ இல்ல ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு ஹண்டர் போற எல்லா கேப்ஷன்ஸோ இல்லை. He was just a normal person, but he was Good in all his deeds. மேனர்ல பார்த்தோன்னா ரொம்ப குணசாலியா, ஒழுக்கம் உள்ள பிள்ளையா, ஆம், ஆ, தகப்பன் த முக்கியமா அம்மாவுக்கு உதவி செய்யற பிள்ளையா, கூடாரவாசியா காணப்படுறாரு. பாத்தீங்கன்னா கூழ கூட யா- யாக்கோபு காசுறதை பார்க்குறோம். அதுல இருந்து தெரியுதுன்னா ஹவுஸ் ஹோல்ட் கோர்ஸ்ல கூட அவர் என்ன வெல் வர்ஸ்டா இருக்கார். ஸோ இந்த ரெபேக்காள் மனசுல பாத்தீங்கன்னா யாக்கோபு தான் ரொம்ப முதன்மையான இடத்தை பெறுகிறாரு. ஆனா ஈசாக்குக்கு பாத்தீங்கன்னா ஏசாவை தான் பிடிக்குது. அப்போ always Rebekah was behind the chosen one, promised ஒன்னை தான் அவங்க எப்பவுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவன் தான் வந்து கு- முன் குறிக்கப்பட்டவன், இவன் தான் விசேஷித்தவன், இவன் தான் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அந்த மனசு அவங்களுக்கு எப்பவுமே ஆஹ் அது தோணிட்டே இருந்தது. என்னதான் பெரிய பையன் ரொம்ப வீராதி வீரனாவும் அழகாவும் இருந்தாலும் அவங்க மனசு யார் மேல போயிட்டு இருக்கு, யாக்கோபு மேலேயே போயிட்டு இருக்கு. கடைசியில பாத்தீங்கன்னா அவன் இந்த சேஷ்ட புத்திரத்தை வாங்கணும்னு கூட அவங்க என்ன பண்றாங்க, நிறைய வேலைகளை செய்யறாங்க. இல்லீகலா இருந்தா கூட இந்த ப்ராமிஸ் ஒன் தான் முன்னாடி வரணும், இந்த ப்ராமிஸ் ஒன் தான் ஆசீர்வாதத்தை பெறணும். அதே போலதான் நாமும் நம்ம கர்த்தரத்துல இருந்து ஒரு ப்ராமிஸ் வாங்குறோம்னா அந்த ப்ராமிஸ் பிஹைண்ட், அந்த ப்ராமிஸ்க்கு பின்னாடி போறோமோ, இல்லைன்னா உலக காரியங்கள் இது இந்த ப்ராமிஸோட இது இந்த விஷயம் ரொம்ப நல்லா இருக்கே, ரொம்ப என்ன சொல்றது மெஜஸ்டிக்கா இருக்கே, ஏன் அந்த ப்ராமிஸை பின்தொடர்ந்து போகணும், நம்ம இந்த இந்த டைவர்ஷன் எடுக்கலாமே, இது ரொம்ப என்ன சொல்றது ரொம்ப வசீகரிக்குது, ரொம்ப அழகா இருக்கு, இதை நம்ம சூஸ் பண்ணலாமே, ஏன் எப்பயோ நிறைவேற போற ப்ராமிஸை நம்ம இப்ப பின்தொடரணும், ஏசா அழகா இருக்கானே, ஏசா வந்து நல்ல வீரனா இருக்கானே, ஏன் நம்ம யாக்கோபை சூஸ் பண்ணணும்னு இல்லை. த காட்ஸ் சோசனை தான் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, முன்னாடி வைக்க பார்த்தாங்க. அவனுக்கு எதுனா ஒண்ணு செய்யணும், அவனுக்கு ஆசீர்வாதங்கள் பெறணும்னு உழைச்சாங்க. இதே போல நாமும் வாழ்க்கையில ஆஹ் உலக பிரமா உலக காரியங்களாக உலக பிரமாணமாக பார்க்காம ஆவிக்குரிய தொலைநோக்குல பார்க்கும் பொழுது அந்த காரியங்கள் என்ன ஆகுது, நம்ம வாழ்க்கையில ஜெயமாகுது. ஸோ இதெல்லாம் என்ன காரணம்னா அவங்க கர்த்தரிடத்துல விசாரிக்கிறவராக காணப்பட்டாள் ரெபேக்கா. அதே போல நாமளும் பல காரியங்களை கர்த்தரிடத்துல விசாரிக்கும் பொழுது அவர் நம்மளுக்கு இப்பறதுக்கு மட்டும் ஒரு தெளிவு இல்லை, ஃபியூச்சருக்கும் ஒரு லிஸ்ட்டை போட்டு கொடுத்துருவாரு. தெளிவா நம்ம வாழ்வோம், தெளிவா நம்ம நடப்போம், நம்ம கால் எந்த விஷயத்திலும் இடராது. கர்த்தருக்கு ஒரு பேர் இருக்கிறது, கர்த்தருடைய பேர் ஆலோசனை கர்த்தர். அவர் செயல்களில் ஆச்சரியமானவர், சர்வ வல்லமையுள்ளவர். அவர் ஒரு பெர்ஃபெக்ட் கவுன்சிலரா உங்க வாழ்க்கையில இருப்பாரு. இந்த எ- எந்த கா இப்படி இருந்தாலும் எனக்கு எப்படியோன்னு சொல்லி பல காரியங்களை குறிச்சு நீ குழம்பிருக்கலாம். இல்லைன்னா ஒரு கவுன்சிலரை பார்க்கலாம், இல்லை ஒரு நல்ல ஸ்பெஷலிஸ்ட்டை பார்க்கலாம், இல்லை ஒரு நல்ல ட்ரெயின்டான அந்த ஃபீல்ட்லேயே இருக்கிற ஒரு பர்சனை பார்க்கலாம். அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு ஒத்தாசையோ நல்ல ஒரு ஆலோசனையோ வராது. வானத்தையும் பூமியும் படைத்த தேவாதி தேவனிடத்திலிருந்து எங்களுக்கு நம்மளுக்கு நேர்த்தியான அஹ் ரொம்ப ரொம்ப அருமையான ஒத்தாசையை கர்த்தர் கட்டளையிட செய்வார். ஸோ நம்மளும் இந்த ரெபேக்கா ஜெபத்தை செய்வோம். இப்படி இருந்தால் எப்படியோ என்று சொல்லி திகையாமல் கலங்காமல் தேவனை நோக்கி நாம் முறையிடும் பொழுது, தேவனை தேவனிடத்தில் இந்த காரியத்தை ஒப்புவித்து கேட்கும் பொழுது கர்த்தர் அதுக்கு ஒரு அருமையான சொல்யூஷனை, ஆச்சரியமான ஒரு ஆலோசகராக இருந்து நம்ம செய்களெல்லாம் வெற்றி பெறுவதற்கு, நாம் நேர் வழியில் நடப்பதற்கு நல்ல ஆலோசனை தந்து நம்மளை காப்பாற்றுவார். நம்ம ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, நல்ல வேளைக்காக நான் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையில கூட தேவனாய கர்த்தர் பல காரியங்களை குறித்து கொல-, ஆ, குழம்பி கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, இப்படி இருந்தால் என் வாழ்க்கை எப்படியோ, ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே நான் இப்பதான் என் டீன்ஸ்ல இருக்கிறேன், இன்னும் நான், நான் வாழ்க்கையில செட்டில் ஆகல, இன்னும் நான் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கல, இப்படி இருந்தால் என் வாழ்க்கை எப்படியா இருக்கும், இன்னும் என் குடும்பத்தை நடத்த, அ, போதுமான ஒரு வேலை இல்லையே, இப்படி இருந்தால் எனக்கு எப்படி ஆகும் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். தேவனாய கர்த்தர் இப்பொழுதே எல்லா கலக்கத்திற்கும் தேவனாய கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தருள்வீராக. அவருக்கு ஒரு நல்ல ஆலோசனை கட்டளையிடுவீராக. அவர்கள் இந்த சூழ்நிலையில் எதுக்கு கடந்து வருகிறார்கள் என்று சொல்லி உணரத்தக்கதாக தேவனாய கர்த்தர் அவர்களோடு பேசுவீராக, அவரோடு இறப்படுவீராக. அவருக்கு அவர்களுக்காக நீர் நியமித்த ஓட்டத்தை வெற்றியோடு ஓடி முடிக்க தேவனாய கர்த்தர் உதவி செய்வீராக. தேவனாய கர்த்தர் ஏற்ற சமயத்திலே ஒத்தாசையும் கிருபையும் பரத்திலிருந்து அவர்கள் அனுப்புவீராக. அன்றைய ஒத்தாசை செய்கிற மனிதர்கள் அவர்களிடத்திலே சேர்ந்து கொள்வாராக. அன்றைய உம்மோட சித்தத்துக்கு விரைந்து ஓடத்தக்க கால்களை அவருக்கு தருவீராக. ஸ்டாக்னண்டா இல்லாதபடி அன்றைய இன்னும் உமக்காக ஓட, உம், இன்னும் உம் நீர் வைத்திருக்கிற ஓட்டத்தை வெற்றியோடு ஓடி முடிக்க தேவனாய கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. தேவனாய கர்த்தர் எல்லா காரியங்களிலும் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.